இறந்தவர்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? இந்த உடல்ன்றது அழியக்கூடியது. அங்க இருந்த ஆத்மா வந்து அந்த உடலை, ஆனால் உள்ள இருந்த ஆள் யாரு? என்னுடைய தாயை நான் சரியா பார்த்து கொள்ளவில்லை, என்னுடைய தந்தையை நான் சரியா பார்த்து கொள்ளவில்லை. பூஜை ரூம்ல கடவுளுடைய போட்டோவும் தன்னுடைய தந்தை தாயினுடைய இறந்தவருடைய போட்டோவும் ஒன்றா இருக்கும். அது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம். பரமாத்மாவையும் ஒரு ஆத்மாவையும் ஒன்றாக பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அவமதிக்கும் செயல். அந்த உடல்ன்றது அழியக்கூடிய உடல். என்ன பண்ண போறோம்? புதைக்க போறோம், எரிக்க போறோம். அல்லது வந்து சில பேர் என்ன பண்றாங்கன்னா, பார்சிகள் மாதிரி கழுகுகள் கொண்டு போய் விட்டுறாங்க. கழுகுகள் கொத்தி சாப்பிடும். ஹரே கிருஷ்ணா. ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கேள்வி ஒன்று வந்திருக்கு. என்ன கேள்வினா, இறந்த பெற்றோர்களுடைய உருவப்படங்களை வீட்டில் வைத்திருக்கின்றார்கள், அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு முதல்ல நாம் என்ன புரிந்து கொள்ளணும்? இறந்தவர்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? முக்கிய காரணம், அவர்கள் வந்து நம்மளுடைய உறவினர்கள், தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள் அல்லது குழந்தைகள் அல்லது யா கணவன்மார், யாராக இருந்தாலும், தம்பியாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஒரு எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டின் காரணமாக அவர்களுடைய உருவப்படங்களை வீட்டில் வைக்கிறோம். அவர்களுக்கு ஞாபகார்த்தமாக அவர்கள் நம்முடன் இருந்தார்கள், அல்ல அவர்கள் இருந்த பயண இப்போ புகைப்படங்கள், எங்கேயாவது வெளியில் போயிருப்போம், அதற்குரிய புகைப்படங்கள் எல்லாமே வீட்டில் வைத்து அந்த ஞாபகார்த்தமாக அவர்களுடைய ஒரு ஞாபகம் நமக்கு மறுபடியும் நல்ல நினைவுகள் நமக்கு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக வீட்டில் வைக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துருக்கிறோம். அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்களுடைய தந்தையுடைய ஃபோட்டோவாக இருக்கட்டும், தாயுடைய ஃபோட்டோவாக இருக்கட்டும், அதற்கு போய் மாலை அணிவித்து தினமும் பூஜை ஆராதனை கூட செய்ததையும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் அதை பண்ணுவார்கள். அதுக்கு போய் பூஜை செய்வது, ஆராதனை செய்வது, அவர்களை வழிபடுவது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அந்த புகைப்படங்களை வழிபடுவது கூட நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, முதல்ல பகவத்கீதையினுடைய உண்மையான கோட்பாடு என்ன? நாம் இந்த உடல் இல்லை, ஆத்மா. இந்த உடல்ன்றது அழியக்கூடியது. நாமளே பார்த்து கொண்டு தான் வரோம். ஐந்தாம் ஐந்து வயதில் நமக்கு இருந்த உடல் இப்போ இது இல்லை. இருபத்தி ஐந்து வயதில் இருந்த உடல் நமக்கு இப்போ இது இல்லை. நாற்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடிய உடல் பின்னாடி அறுபது வருஷத்துல இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய உடலும் போய்கொண்டே தான் இருக்கு, மாறிக்கொண்டே தான் இருக்கு, புது புது உடல் வந்து கொண்டு தான் இருக்கு. அப்ப இந்த உடல் அழியக்கூடியது. நாம அந்த போட்டோ எதற்கு வைக்கிறோம்? போட்டோன்றது இந்த உடலினுடைய ஒரு அடையாளம். என்னுடைய ஐந்து வயசு போட்டோ எடுத்திருந்தீங்கன்னா நான் வேற மாதிரி இருந்திருப்பேன். ஒரு பத்து வயசு போட்டோ எடுத்திருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருப்பேன். இன்னைக்கு இருக்கிற வயசுல போட்டோ எடுத்தாலும் அது வேற மாதிரி இருக்கும். அப்ப இந்த போட்டோக்களை வைத்துக்கொண்டு நீங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு வயதில் எடுத்த போட்டோவை வைத்து இவர்கள் தான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி அவர்கள் நமக்குள்ள இருக்கிற உறவு முறையை வளர்த்து கொண்டு வரும். இப்ப என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, அங்கே இருந்த ஆத்மா வந்து அந்த உடலை ஒரு சட்டையாக எடுத்துக்கொண்டது. இன்னைக்கு நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன், நாளைக்கு வேற கலர் சட்டை போடலாம். அப்ப எந்த சட்டையை நான் போட்டுக்கொண்டேனோ அந்த சட்டையினுடைய போட்டோவை எடுத்து நீங்கள் மாட்டி வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் உள்ள இருந்த ஆள் யாரு? அவர் வேற. அதே மாதிரி உள்ள இருந்த ஆத்மா என்றது அது வேற. அப்ப நம்மளுடைய அறிவியல் பூர்வமான விஷயங்களா இருக்கட்டும், ஆன்மீகமயமான விஷயங்களா இருக்கட்டும், நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவிடம் நம்மளுடைய உறவு முறை என்ன? அந்த ஆத்மா எனக்கு தந்தையாக வந்தது, அந்த ஆத்மா என்னுடைய தாயாக வந்தார், அந்த ஆத்மா என்னுடைய மகனாக வந்திருக்கின்றார் அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்ப என்ன சார், வீட்டில் வந்து போட்டோவே மாட்ட வேண்டாமா? நம்ம ஆத்மாவை பார் ஆத்மாவை பார்க்க முடியல. ஆத்மாவினுடைய வெளிப்பாடு என்ன? நம்மளுடைய பழக்கங்கள் தான் வெளிப்பாடு. அவர்கள் பேசிய முறை, பழகிய முறை, செயல்பட்ட முறை, அவர்களுடைய சிந்தனை எப்படி இருந்தது, இதுதான் அவர்களுடைய ஆத்மாவினுடைய வெளிப்பாடு. அப்ப அதை தெரிந்து கொண்டு, அதை புரிந்து கொண்டு, அவர்களுடன் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அப்படி வாழக்கூடிய விஷயம்தான் சரியான வாழ்க்கை. அதே தான் சாஸ்திரம் என்ன சொல்லுகின்றது அப்படின்னா, நமக்கு உறவு முறை என்பது ஒரு உறவு முறைன்றது அழியக்கூடிய உறவு முறை தான் சொல்லுது. ஸ்ரீமத் பாகவத புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேகாபத்திர கலத்ராதிஷு ஆத்ம சைனேஷு அசத் சபி. அசத் சபினா என்ன? அசத் அது வந்து அழியக்கூடியது. எதெல்லாம் அழியக்கூடியது? தேகா உடம்பு, அபத்ரா யார்? நம்மளுடைய மனைவி, கலத்ரா நம்முடைய உறவு முறைகள், ஆதிஷு எல்லாமே அவர்கள் கிரியேட் பண்ண எல்லாமே, நம்மளுடைய மனைவிமார்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய தந்தை, நம்முடைய தாய், எல்லாரும் ஏற்படுத்தியது எல்லாமே என்ன? அழியக்கூடியது. தேஷாம் பிரமத்த நிதனம் பஷ்யன் அபி ந பஷ்யதி பஷ்யன்னு ந பஷ்யதி. நமக்கு என்ன தெரிகின்றது? நம்மளுடைய தாத்தா நம்மளுடைய பாட்டி இன்னைக்கு இல்லை. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? நம்மை போல ஐந்து வயது, பத்து வயது, இருபது வயதுன்னு வாழ்ந்தார்கள், இன்னைக்கு இல்லை. நம்மளுடைய தாய் தந்தையரும் அவர்களை அப்படித்தான் வீட்டில் போட்டோ வைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள். தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தைன்னு பார்த்து கொண்டிருந்தார்கள். நாமளும் இப்போது தாத்தா பாட்டின்னு பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் என்ன, நம்ம எல்லாரும் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, அசத் சபி இந்த தேகாபத்திர கலத்ராதிஷு, அது எல்லாமே அழியக்கூடியது, எல்லாமே அழிந்துவிடும். வெறும் வந்து நாம் அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை ஆன்மீகமயமான விஷயங்களை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய பாதையில் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு அவர்களை நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா, மேலும் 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 எமோஷனல் அட்டாச்மெண்ட்ல வரக்கூடாது. அதற்குத்தான் ஆன்மீக பாதை. அப்போ ஆன்மீக பாதையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நாம் வந்து பகவத் பக்தி ஹீனஸ்ய, பகவத் பக்தி ஹீனஸ்யனா பகவானினுடைய பக்தியில் ஈடுபடக்கூடிய ஒரு நெறிமுறையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பகவத் பக்தி ஹீனஸ்ய ஜாதி சாஸ்திரம் தபஸ்தபகா. அப்போ என்ன பண்ணினாலும் பிரயோஜனம் இல்லை. நம்மளுடைய ஜாதி நல்ல ஜாதியாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ஜபம் ஜபம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, தபம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, சாஸ்திரம் படித்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் இன்னைக்கு? மந்தனம் லோகரஞ்சனம். லோகரஞ்சனம்னா மக்களை காட், நல்ல அருமையான ஸ்லோகம் இதில். மந்தனம் லோகரஞ்சனம்னா இறந்து போயாச்சு, இறந்து போன இந்த உடலுக்கு ம மனிதர்களுக்கு முன்னாடி காட்டுவதற்காக மாலை அணிவிப்பது, அல்லது அவரை எடுத்துக்கொண்டு செல்வது, அவர்களை வந்து அந்த உடல் இறந்து போன உடல், அந்த இறந்து போன உடலை வைத்துக்கொண்டு நாம் எதுக்காக வந்து மந்தனம் லோகரஞ்சனம், லோகரஞ்சனம்னா மக்களை குளிர்விப்பதற்காக. ஊர் மக்கள் நினைக்கக்கூடாது என்னுடைய தாயை நான் சரியாக பார்த்து கொள்ளவில்லை, ஊர் நினைத்து விடக்கூடாது என்னுடைய தந்தையை நான் சரியாக பார்த்து கொள்ளவில்லை அப்படின்ற எண்ணம் வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்றோம்? மந்தனம் லோகரஞ்சனம். அவர்களை வந்து பார்த்து கொண்டே நான் தான் வழிமுறை செய்தேன், நான் தான் எல்லாம் சரியாக செய்தேன் அப்படின்னு மக்களுக்கு ஒரு சும்மா ஒரு காட்டுவதற்காக செய்து கொண்டிருக்கோமே தவிர அந்த ஆத்மா அன்றைக்கே போயாச்சு. இன்றைக்கும் பார்க்கிறோம், இறந்தவர்கள் வீட்டில் அந்த வெடி வெடிப்பது, ஆட்டம் ஆடுவது, பாடி பாடுவது, இதெல்லாம் எதற்காக பண்ணுகிறார்கள் விஷயம் அவர்களுக்கே தெரியாது. அந்த ஆத்மா, எந்த ஆத்மா உங்களுடைய தந்தையோ எந்த ஆத்மா உங்களுடைய தாயோ அதெல்லாம் கிளம்பி போயாச்சு. அந்த உடல்ன்றது அழியக்கூடிய உடல். என்ன பண்ண போகிறோம்? புதைக்க போகிறோம், எரிக்க போகிறோம். அல்லது வந்து இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பார்சிகள் மாதிரி கழுகுகள் கொண்டு போய் விட்டுறாங்க, கழுகுகள் கொத்தி சாப்பிடும். அப்போ நாம் என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கையினுடைய குறிக்கோள் நம்முடைய தந்தை தாய்கள் நமக்கு வந்து இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். அதை வந்து அவர்களையும் கடவுளையும் ஒன்றாக பார்த்து விடக்கூடாது. பகவான் பகவத் பக்தி ஹீனஸ்ய, இதெல்லாம் எப்போ வரும்? பகவானினுடைய பக்தி இல்லாத போது வரும். அப்ப இதெல்லாம் என்ன வருகிறது? இவர்தான் எனக்கு தாய், தந்தையும் தாயும் முதற்கண் தெய்வம். உண்மைதான், நம்மளை இந்த உலகத்திற்கு அழைத்து கொண்டு வந்தவர்கள் அவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய படி வந்து நம்மை போல ஒரு ஆத்மாக்கள், அவர்கள் தன்னுடைய செயலை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அப்ப அவர்களை வந்து நாம் மரியாதை செலுத்த வேண்டுமே தவிர ஒரு கடவுள் என்ற அந்தஸ்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும், அவர்கள் செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை செய்ய வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டிய ஸ்ராத்தங்களை செய்ய வேண்டும். அந்த ஆத்மா வந்து சரியான பாதையில் செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் புத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரன் செய்து கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அவர்களையும் கடவுளையும், அல்லது நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், பூஜை ரூமில் கடவுளுடைய ஃபோட்டோவும் தன்னுடைய தந்தை தாயினுடைய இறந்தவருடைய ஃபோட்டோவும் ஒன்றாக இருக்கும். அது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம் அந்த கடவுளுக்கு. பரமாத்மாவையும் ஒரு ஆத்மாவையும் ஒன்றாக பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அவமதிக்கும் செயல். அதை செய்துவிடக்கூடாது. அப்ப இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமயமான விஷயம். மகாபாரதத்துல யக்ஷன் கேள்வி கேட்கிறான் எல்லா பாண்டவ புத்திரர்கள்ட்டையும். அப்ப கேட்கும்போது தர்மபுத்திரர் சொல்லக்கூடிய கேள்விக்கும் பதிலும் என்ன விஷயம்? யக்ஷன் கேட்ட கேள்வி, உலகத்திலேயே நீ ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னதுப்பான்னு கேட்கிறார். அதற்கு யுதிஷ்டிரன் என்ன சொன்னான் அப்படின்னா, மக்கள் பார்க்கின்றனர், அனைவரும் இறக்கின்றார்கள். தன்னுடைய தாய் இறக்கிறாள், தந்தை இறக்கிறார்கள், தன்னுடைய தாத்தா இறக்கிறார்கள், உறவினர்கள் இறந்து போறார்கள். எல்லாரும் இறந்து போனதற்கு பின்னாடியும் நான் இறக்க மாட்டேன், நான் நிரந்தரமாக இருப்பேன், நான் ஏற்படுத்திய இந்த சாம்ராஜ்யம் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான தேஷாம் பிரமத்த நிதனம். அந்த பிரமத்தம் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளை வந்து சரியான பாதையில் சரியான சிந்தனையில் எடுத்துக்கொண்டே செல்லாது. அப்போ அதனால் என்ன பண்றோம்? தேவையில்லாத கலத்திராதிஷு, எல்லாரையும் என்னுடையது, நான் என்னுடையது, நான் என்னுடையது அப்படின்னு நம்மளுடைய எமோஷனல் அட்டாச்மெண்ட்டை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி கொண்டே இருந்தோம் என்றால் ஆன்மீக பாதையில் முன்னேறுவது மிக மிக கடினம். அதனால ஆன்மீக பாதையில் முன்னேறுவதற்கு பகவத் பக்தி வேண்டும். பகவ பகவத் பக்தி ஏற்பட்டால் நமது ஆத்மாக்களைப் போல இந்த உலகில் வந்த அனைத்து ஆத்மாக்களையும் மரியாதையை செலுத்துவோமே தவிர அவர்களை கடவுள் என்ற ஸ்தானத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா.